எல்லாம் வல்ல சித்தி விநாயகப் பெருமானுடைய அளப்பெரும் கருணையினாலே எதிர்வரும் 20ஆம் தேதி, அதாவது ஜூன் ஆனி மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருடாவருடம் நடைபெறுவது போலவே போன வருஷம் நடைபெற்றது போல இந்த முறை இரண்டாவது கொடியேற்ற வைபவம் சொல்லுவார்கள், பிரம்மோற்சவம் என்று சொல்லுவார்கள். இந்த கொடியேற்ற வைபவத்தை பிரம்மோற்சவம் என்று சொல்லுவார்கள். அது ஏன்னு சொன்னால், பிரம்மோற்சவம் என்று சொன்னால் படைத்தல் தொழிலை குறிக்கின்றபடியால் இந்த கொடியேற்றுகின்ற விழாவுக்கு பிரம்மோற்சவம் என்று சொல்லி முதலாம் திருவிழாவாக நடைபெற இருக்கின்றது. அந்த 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 11 மணியிலிருந்து 11:15 மணிக்குள் இங்கே விநாயகப் பெருமானுக்கு சமஸ்த தேவதாவாகனம் சொல்லப்படுகின்ற மந்திரங்களின் உச்சாரணத்துடனும் வேத கோஷத்துடனும் எம்பெருமானுக்கு கொடியேற்றுகின்ற வைபவம் நடைபெற இருக்கின்றது. யாரும் தெரிந்திராத அடியார்கள் இருந்தால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரியாத அடியார்களுக்கு இந்த நிகழ்வுகளை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கூறி இந்த கொடியேற்றுகின்ற வைபவமும் தொடர்ந்து நடைபெறுகின்ற 10 நாள் திருவிழா 28ஆம் தேதி தேர், 29ஆம் தேதி தீர்த்தம், 30ஆம் தேதி பூங்காவனம் போன்ற விழாக்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. எனவே இந்த கொடியேற்றுகின்ற மகோத்சவ தினங்களிலே நீங்கள் எல்லோரும் கலந்து கொண்டு எம்பெருமானுடைய இஷ்டமா சித்திகளை எல்லாம் பெற்றேகும் வண்ணம் மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். அந்த காலங்களிலே விரதம் இருக்கின்ற அடியார்கள் நீங்கள் எல்லாம் விரதங்களை அனுஷ்டித்துக் கொள்ளலாம். மகோத்சவம் மிகவும் சிறப்பான ஒரு காலம். ஏனென்று சொன்னால் இந்த 365 நாட்களையும் நாங்கள் ஆலயத்தினிலே நடைபெறுகின்ற குற்றங்கள் குறைகளை எல்லாத்தை நிவர்த்தி பண்ணி ஒரு சிறப்பாக நடைபெறுகின்ற காமிய உற்சவம் அல்லது பிரம்மோற்சவம் என்ற உற்சவம் நடைபெறும். எனவே இந்த உற்சவத்தில் நீங்கள் கலந்து கொண்டால் 33 கோடி தேவர்களுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிடைக்குமா. அந்த கொடியேற்றும் பொழுது 33 கோடி தேவர்கள், 48,000 ரிஷிகள், கருடர், காந்தர்வர், கின்னரர், கிம்புருஷர் போன்ற விப்ரசிரேஷ்டர்கள், முனிசிரேஷ்டர்கள், கோடி தேவர்கள் எல்லாம் வந்து இங்கே வழிபட வருவார்கள். அப்புறம் நீங்களும் இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபட்டு செல்லும் பொழுது அந்த தேவர்களுடைய அனுக்கிரகங்களும் அவர்களுடைய சாநித்தியங்களும் விநாயகப் பெருமானுடைய பேரருளும் உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். உங்களுடைய மனசிலே இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறி இந்த மகோத்சவம் எல்லாம் நீங்கள் கலந்து கொண்டு எம்பெருமானுடைய சித்திகள் எல்லாம் பெற்றேகும் வண்ணம் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.